இந்த அமர்வுல எஜுகேஷன் மெத்தடாலஜில யூனிட் ஒன்னுல அடுத்த அமர்வுக்கு நம்ம போறோம், அடுத்த பார்ட்டுக்கு போறோம். அதாவது பார்ட் ஒன் பார்ட் டூன்னு ரெண்டு பகுதி பிரிச்சிருந்தோம். அதுல பார்ட் ஒன்ல வந்து ப்ரீ பிரைமரி, அதே இதுல வந்து யூனிஃபார்மிட்டி எஜுகேஷன் அதெல்லாம் நம்ம பார்த்தோம். பார்ட் டூல வந்து செகண்டரி எஜுகேஷன், ஹையர் செகண்டரி எஜுகேஷனை பத்தி பார்த்தோம். இப்ப பார்ட் த்ரீக்குள்ள உள்ள பகுதியில ஃபர்ஸ்ட் பார்ட் என்ன அப்படின்னா, ஒன்னு non formal and adult education. Non formal அப்படின்றது முறைசாரா கல்வி அப்படின்றது, அடல்ட் எஜுகேஷன் அப்படின்னா வயது வந்தோர் கல்வி. ஸோ இந்த ரெண்டை பத்தி தான் பார்க்க போறோம். இதுல எப்படி சார் கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா, இந்த நான் ஃபார்மல், இன்ஃபார்மல் இல்ல ஃபார்மல் அப்படின்ற ஒரு சிஸ்டம் என்ன அப்படின்றது உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிருக்கான்றதெல்லாம் கேட்க மாட்டாங்க. எப்படி கேட்பாங்க அப்படின்னா, இந்த நான் ஃபார்மல் அல்லது அடல்ட் எஜுகேஷன் தொடர்புடைய என்னென்ன அந்த ஸ்கீம்ஸ் இருக்கு, என்ன மாதிரியான ப்ரோக்ராம் வந்து இப்ப தொழிலாளர்களுக்கு ஏதாவது அதை பேஸ் பண்ணி ஏதாவது ப்ரோக்ராம் இருக்கா, அந்த ப்ரோக்ராம்ல என்ன மாதிரியான சொல்லி தர்றாங்க, இல்ல நான் ஃபார்மல் எஜுகேஷன்ல எந்த விதமான டீச்சிங் மெத்தட்ஸ் யூஸ் பண்றாங்க, அந்த மாதிரி பாயிண்ட்ல தான் நீங்க எக்ஸாமினேஷன்ல படிச்சுக்கணும். சரி, இப்ப நான் ஃபார்மல், ஃபார்மல், இன்ஃபார்மல் மூணு விஷயம் இருக்கு. ஃபார்மல், இன்ஃபார்மல், நான் ஃபார்மல். முதல்ல அது என்னன்னு தெரிஞ்சா நம்மளுக்கு கொடுத்துருக்கிற சிலபஸ்ல ஒன்லி வந்து நான் ஃபார்மல் கொடுத்துருக்காங்க, முறைசாரா கல்வி. இப்ப முறைசாரா கல்வி அப்படின்றது தான் நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அது முதல்ல நமக்கு தெளிவா தெரியும். முறைசாரா கல்வி அப்படின்னா, முறைசார் கல்வி அப்படின்னா என்ன அர்த்தம்? ஃபார்மலா ஸ்கூலுக்கு போய் நம்ம அட்டண்டன்ஸ் கொடுத்து வகுப்பறையில உட்கார்ந்து நம்ம லைவா பாடத்தை கவனிச்சுட்டு வர்றது, அது ரெகுலர் ஸ்ட்ரீம் ஸ்ட்ரீம்ல வரக்கூடியது. ஆனா நான் ஃபார்மல் அப்படின்னா முறைசாரா கல்வி. ஒருவேளை பள்ளியே அந்த பகுதியில இல்லை, ஆனா அவங்கள படிக்க வைக்கணும். இல்ல அவன் வயது வந்துருச்சு ஆனா அவன் படிக்காம இருக்கிறான், அப்ப அவனையும் படிப்புல கொண்டு வரணும் அப்படின்னா அப்ப அவனை என்ன பண்ணா நான் ஃபார்மல் சிஸ்டத்துல கொண்டு வரணும். முறைசாரா கல்வி. இதுக்குன்னு ஒரு கரிக்குலம் இருக்காது, ஒரு குறிப்பிட்ட கரிக்குலம் இருக்காது, வயது வரம்பு இருக்காது. அதை பத்தி நம்ம படிக்க போறோம். அதை அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு கொஸ்டின் கேட்க போறோம். அப்ப முறை சாரா அப்படின்னா முறை முறையான அமைப்புல கிடையாது, முறையற்ற அமைப்புல அப்படின்னு. முறையற்ற அமைப்புனா அப்படியே அர்த்தம் இல்ல. முறையற்ற அமைப்புனா என்ன அர்த்தம்? அவங்களுடைய அவங்களுக்கு ஏத்தாப்புல அந்த கல்வி முறையை கொண்டு போக போறோம். அது என்னன்றதை நம்ம பார்க்க போறோம். இந்த கான்செப்ட் மைண்ட்ல வச்சுக்கணும். நம்ம ஃபார்மல்னா என்ன அப்படின்னா வேற ஒண்ணும் கிடையாது. Formal education is a structured. இது வந்து ஸ்ட்ரக்சர்டு, ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஸ்ட்ரக்சர் இருக்கு. இது இப்படித்தான் படிக்கணும், இத்தனை தேதி இப்பதான் அட்மிஷன் போடணும் ஸ்கூல்ல அப்படின்னு ஒரு இது இருக்கு. Structured, organised and systematic form of learning. உங்களுடைய லேர்னிங் ப்ராசஸ், உங்களுடைய கற்றல் கற்பித்தல் பணியை பொறுத்தளவு provided by a institution is like institution like schools, colleges and university. உங்களுடைய கல்வியை வந்து நேரடியாக பள்ளிகள்லையோ கல்லூரிகள்லையோ யூனிவர்சிட்டிஸ்லயோ போய் ஸ்ட்ரக்சர்டு வேலை, உங்களுக்கான சிலபஸ் இருக்கும், உங்களுக்கான ஆசிரியர் வருவாங்க, உங்களுக்கான தேர்வு முறை இருக்கும், உங்களுக்கான பாடத்திட்டம் இருக்கும், கரிக்குலம் இருக்கும், இதெல்லாமே இருக்கும். அதுக்கு பேரு ஃபார்மல். புரிஞ்சுக்கோங்க நல்லா. அடுத்து இன்ஃபார்மல் அப்படின்றது என்ன அர்த்தம்னா, informal education is unstructured learning. Unstructured learning that happens naturally.
That happens naturally through the everyday life. இது என்ன அப்படின்னா வாழ்க்கை முழுவதுமே கற்றல் அப்படின்னு அர்த்தம். Life long everyday everyday life அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒவ்வொரு நாளுமே கற்றல் இருக்கு, நேச்சரா நம்மளுக்கு நடக்குது. ஸோ அப்ப இதை வந்து அன்ஃபார்மல் சாரி இன்ஃபார்மல் எஜுகேஷன் என்ன சொன்னாங்க? Unstructured learning. எப்படி லேர்னிங் நடக்குது? அந்த லேர்னிங் எப்படி நடக்குதா? That happen naturally, இயற்கையாகவே அது நடக்குது. எப்படி நடக்குது? Through the life long learning. கற்றல் என்பது நம்மளுடைய வாழ்க்கையினுடைய இறப்பு பிறப்பு முதல் இறப்பு வரை அந்த கற்றல் இருக்கு, லைஃப் லாங் அப்படின்னு சொல்லிட்டாங்க. லைஃப் எக்ஸ்பீரியன்ஸ், நம்மளுடைய வாழ்க்கையினுடைய அனுபவங்கள். It is not planned, இது வந்து ஒரு திட்டமிடப்பட்ட ஒன்று கிடையாது. Does not follow a fixed curriculum, இதுக்குன்னு ஒரு கரிக்குலம் பிக்ஸ்டா கிடையாது. அண்ட் அக்கர்ஸ் ஸ்பான்டேனியஸ்லி, அந்த அந்த ஸ்பான்டேனியஸா. இப்ப நான் ஒரு பேச்சு பேசிட்டு இருக்கேன், ஒரு இப்ப இது தொடர்புடைய ஏதாவது இன்னொரு எக்ஸாம்ல நான் ஸ்பான்டேனியஸா சொல்றேன் அப்படின்னா அது அது கார்லேட்டடா சொல்லணும். நான் இல்ல தொடர்பு இல்லாத ஒரு விஷயத்தை நான் சொல்ல முடியாது. சரி, அதான் ஸ்பான்டேனியஸ்ன்னு சொல்றது. ஸோ இதெல்லாம் அந்தந்த இடத்துக்கு ஏத்தாப்புல அவங்களுக்கு ஒரு ஸ்பான்டேனியஸா வரும். அதை தான் நம்ம இன்ஃபார்மல் எஜுகேஷன் அப்படின்னு நம்ம சொல்றோம். சரியா? அடுத்து பார்த்தோம்னா நான் ஃபார்மல் எஜுகேஷன் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, non formal education is a flexible and organised learning process. இது வந்து ஒரு பிளெக்சிபிளான, நல்ல கவனிச்சு, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியமான. நான் ஃபார்மல் வந்து பிளெக்சிபிள் இருக்கு, அதாவது நெகிழ்வுத்தன்மை உடைய, வளையும் தன்மை உடைய. அப்ப நெகிழ்வுத்தன்மை இருக்கு. ஆனா ஸ்ட்ரக்சர்டுன்னு ஒண்ணு படிச்சோம் பாருங்க ஃபார்மல்ல, அதுல நெகிழ்வுத்தன்மை இருக்காது. அண்ட் ஆர்கனைஸ்டு லேர்னிங் ப்ராசஸ், ஒரு இதுக்கு வந்து என்னது, ஆனா பிளெக்சிபிள் இருக்கும், ஆனா ஆர்கனைஸ்டு இருக்கும். இங்க நம்ம என்ன படிக்க படிச்சோம்? ஸ்ட்ரக்சர்டு இருக்கும், ஆர்கனைஸ்டு படிச்சோமா? ஸ்ட்ரக்சர்டு ஆர்கனைஸ்டு படிச்சோம். அதே ஸ்ட்ரக்சர்டு ஆர்கனைஸ்டு இங்க இருக்கும். ஆனா அதுல ஒரே ஒரு ஒரு சின்ன விதி என்ன கொடுத்துருப்பாங்க அடிஷனலா, பிளெக்சிபிள் இருக்கும், வளையும் தன்மை கொண்டதாக இருக்கும், அதாவது நெகிழ்வுத்தன்மை இருக்கும். மாணவர்களுடைய கற்றலுக்கு ஏற்றாப்புல நெகிழ்வுத்தன்மை இருக்கும். இப்ப கொடுத்துருக்காங்கல்ல நெகிழ்வுத்தன்மை. இதுல நியூ எஜுகேஷன் பாலிசி டுவெண்ட்டி டுவெண்ட்டில என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, ஒரு மாணவன் நாலு வருஷம் டிகிரியை மூணு வருஷத்துல முடிக்க முடியும் அவனுக்கு திறமை இருந்துச்சுன்னா. அப்ப ஏன் அவன் நாலு வருஷம் அதை படிக்கணும்? மூணு வருஷத்துல நான் முடிச்சு வெளியே போனா மூணு வருஷம் முடிச்சு வெளியே போயிடணும். ஸோ அதுதான் என்னது பிளெக்சிபிள். ஆனா அது என்னது ஸ்ட்ரக்சர்டு தான், ஆர்கனைஸ்டு வே தான். That takes place outside the traditional systems. ஆனா இது ட்ரெடிஷ்னல் சிஸ்டம் நம்ம ஒரு கல்வி முறை வச்சிருக்கோம் பார்த்தீங்களா, அதுக்கு வெளியில தான் இருக்கு. பாரம்பரியமான ஒரு கல்வி முறை இருக்கும். அந்த பாரம்பரியத்துக்கு அப்பார்ட் ஃப்ரம் that நம்ம வெளியில ஒரு கல்வி முறை கொடுக்குறோம். அதுதான் வந்து நான் ஃபார்மல் சிஸ்டம் சொல்றோம். It is designed for individual who may have missed formal education. யாருக்கு இந்த கல்வி போகும் நான் ஃபார்மல் எஜுகேஷனுக்கு? யாரெல்லாம் ஃபார்மல் சிஸ்டத்துல படிச்சு ஜாயின் பண்ணி படிக்க முடியாம டிராப் அவுட் ஆகி அவங்க கல்வியை தொடர முடியாத ஒரு நிலை இருக்கு அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் இது பொருந்தும் அப்படின்னு அர்த்தம்.
Formal education or need a specific skill. In case நல்லா கவனிச்சுங்க, நான் ஃபார்மல் எஜுகேஷன் சிஸ்டத்துல நம்ம ஸ்கில் பேஸ் தான் டெவலப் பண்ண போறோம். இப்போ ஒரு வந்து ஒரு பலசர கடையில வேலை பார்க்குறான் அப்படின்னா அவனுக்கு ஒரு கணிதம் தேவை, பேசிக் அறிவு தேவை, கூட்டல் பெருக்கல் இருக்குல்ல இங்க. ஸோ அந்த மாதிரி ஸ்கில் பேஸ்லாம் அவங்களை டெவலப் பண்ணணும். தே ஸ்பெசிபிக் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதுல இப்ப எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா இப்ப ஸ்ட்ரக்சர்டு, இப்ப ஃபார்மல் எஜுகேஷன், இன்ஃபார்மல், நான் ஃபார்மலுக்கு உள்ள என்ன கார்லேஷன் இருக்கு அப்படின்றத நம்ம ஓவரால் சம்மர் வியூல பார்ப்போம். அதாவது டேபிள் ஃபார்மேட்ல பார்க்க போறோம். ஸ்ட்ரக்சர்டு அப்படின்னு வரும்போது பார்த்தோம்னா இது இப்ப ஃபார்மலை பொறுத்தளவு ஹைலி ஸ்ட்ரக்சர்டு, இன்ஃபார்மலை பொறுத்தளவு அன்ஸ்ட்ரக்சர்டு. பட் நான் ஃபார்மலை பொறுத்தளவு ஆர்கனைஸ்டு, ஆனா அதோட ஒரு வார்த்தை என்ன சேருது, பிளெக்சிபிள் இருக்கு. அதே இது கரிக்குலம் அப்படின்னு வரும்போது ஃபார்மல் சிஸ்டம்ல எப்படி கரிக்குலம் இருக்கும் அப்படின்னா பிக்ஸ்டு அண்ட் பிரெஸ்கிரைப்டு, எது குறிப்பிட்ட பரிந்துரைக்கப்பட்ட பிக்ஸ்டா இருக்கும், அதுதான் இங்க இருக்கும். ஆனா இன்ஃபார்மல் அப்படி கிடையாது, நோ கரிக்குலம், நோ கரிக்குலம் கிடையாது. நான் ஃபார்மல் எஜுகேஷன்ல பிளெக்சிபிள் இருக்கும், ஆனா மாணவருடைய தேவை அடிப்படை, need base, flexible and need base. நல்லா கவனிச்சுங்க, எல்லாமே உங்களுக்கு தெளிவா முதல்ல ஃபார்மல், இன்ஃபார்மல், நான் ஃபார்மல் அப்படின்னா என்னன்னு தெரியணும் ஃபர்ஸ்ட். அடுத்து certification provided the degree and certificates. எங்க non formal. Informal education no certification. Non formal எஜுகேஷன்ல may or may not provide certificate, கொடுக்கலாம் அல்லது கொடுக்காம இருக்கலாம். ஸ்கில் பேஸ்டு அப்படின்னு கொடுக்கலாம், சரியா? கொடுத்து சர்டிபிகேட் கொடுக்கவும் கொடுக்கலாம். லேர்னிங் மெத்தட் இங்க எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபார்மல் சிஸ்டத்துல கிளாஸ் ரூம் பேஸ்ல தான் லேர்னிங் இருக்கும். இன்ஃபார்மல் எஜுகேஷன்ல எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ், அவங்களுடைய அனுபவத்தினுடைய அடிப்படையில தான் இருக்கும். அடுத்து நான் ஃபார்மல்ல இது ரொம்ப முக்கியமான எக்ஸாமினேஷன் பாயிண்ட்பா. நான் ஃபார்மல் அப்படின்னா உங்களுக்கு புரியணும் அப்படின்னா இதுதான் work based, workshop, online courses related to some skills. இப்போ வந்து ஒரு டிடிபி சொல்லி கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன். டிடிபி அப்படின்றது வந்து இந்த டிசைனிங் பண்றாங்க பார்த்தீங்களா, போஸ்ட் அடிக்கிறது இதெல்லாம் டிசைனிங் பண்றாங்க பார்த்தீங்களா. அந்த டிடிபி ஒர்க் ஒருத்தன் தெரிஞ்சிருக்கான்னு வச்சுக்கோங்களேன். இப்ப டிடிபி ஒர்க் ஒருத்தன் தெரிஞ்சிருக்கான்னா அதுல மூணு விஷயம் இருக்கும். போட்டோஷாப்பு, கோரல் டிரா, இன்னொன்னு ஏதோ ஒன்று வரும்னு நினைக்கிறேன். மூணு இது வரும் அதுல. இந்த மூணையும் ஒருத்தன் நல்லா தெரிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், சாதாரணமா பரமக்குடியிலேயே வந்து ஒரு பையன் வந்து பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குவான். பதினஞ்சாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்குவான் உட்காந்து. பதினஞ்சாயிரம் அல்லது இருபதாயிரம் ரூபாய் அவன் நல்லா டிசைனிங் தெரிஞ்சிச்சா போதும். ஏன்னா டிமாண்ட் இருக்கு. பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் வரைக்கும் உங்க சொந்த ஊர்ல, நான் பரமக்குடி மட்டும் சொல்லல, உங்க சொந்த ஊர்லயே நீங்க வேலை பார்க்கலாம். ஆனா இன்னைக்கு ஒரு பிசிக்கல் எஜுகேஷன் டீச்சர் படிச்சுட்டு ஸ்கூல்ல போயிட்டு என்ன பத்தாயிரம் ரூபாய்க்கு செலவு அதுக்கு வேலை பார்த்துட்டு இருப்பாரு. ஆனா இதே இது வந்து இருபதாயிரம் ரூபாய் இது சாதாரணமா வீட்டுல உட்காந்து ஒர்க் பண்றது. ஆனா கொஞ்சம் ஒர்க் ப்ரெஷர் இருக்கும் அதுல. கம்ப்யூட்டர்ல உட்காந்து அப்படின்னா ரேடியேஷன் பாதிப்புலாம் இருக்கும். அதனால வந்து வேற வழி கிடையாது. ஆனா பட் இன்கம் இருக்கும், சரியா? அடுத்து ஏஜ் குரூப் அப்படின்னு பார்த்தோம்னா ஸ்பெசிபிக் ஏஜ் குரூப். இங்க வந்து பிரைமரி இல்லைன்னா இத்தனை வயசுக்காக தான் படிக்கணும். ஒருத்தனுக்கு இருபத்தஞ்சு வயசு ஆயிடுச்சு நான் பிரைமரி ஸ்கூல்ல வந்து சேர்ந்து படிக்கணும்னா நீங்க அட்மிஷன் போடுவீங்களா? போட மாட்டீங்க. அப்ப போட முடியாது. ஸோ அப்போ ஸ்பெசிபிக் ஏஜ் குரூப் வந்து needed for formal education system. But in informal education to allow the all age group. எல்லா ஏஜ் குரூப்பையும் நீங்க அலோவ் பண்ணணும். எந்த ஏஜ் குரூப் வேணாலும் இருக்கலாம். அவர் வயசாகி எழுபது வயசானவர் கூட நீங்க இன்ஃபார்மல் எஜுகேஷன்ல கொண்டு வரலாம். But non formal education open to all. நீங்க ஓப்பன் டு ஆல்னு சொல்லுவீங்க, ஏதாவது ஒரு ஸ்போர்ட்ஸ் மீட் நடத்திக்கிட்டு இருப்பியா, அப்போ வந்து ஓப்பன் டு ஆல்னு சொல்லுவீங்க. எல்லாரும் கலந்துக்கலாம் அப்படின்னா யாரெல்லாம் கலந்துக்கலாம். சரி, அது மாதிரி ஓப்பன் டு ஆல் இங்க எல்லாருமே, குழந்தைகள் மட்டும் கிடையாது, எல்லாரும் ஓப்பன் டு ஆல் மாதிரி வரலாம். சரியா? சோ இதுதான் ஃபார்மல் நான் ஃபார்மல் அதுக்கு உள்ளது. இப்ப நம்ம நான் ஃபார்மலுக்குள்ள உள்ள போவோம். நான் ஃபார்மல்ல என்ன சொல்ல வர போறோம், ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்க போறோம் சிலபஸ்ல. நான் ஃபார்மல் எஜுகேஷன் அப்படின்னா தமிழ்ல முறைசாரா கல்வி. நீங்க முறைசாரா கல்வின்னு வரும்போதே அந்த வார்த்தையிலே இப்போ உங்களுக்கு முறைசாரா கல்வினா என்னன்னு தெரிஞ்சிச்சா நம்ம அவங்களை எப்படி கொண்டு வர போறோம்? இதுதான் முறைசாரா கல்வி. நான் ஃபார்மல் எஜுகேஷன் வரக்கூடிய இந்த பாயிண்ட் எல்லாமே எக்ஸாமினேஷன் பாயிண்ட் முக்கியம். லாஸ்ட் காலம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த காலத்துல வரக்கூடிய எல்லாமே வந்து இந்த நான் ஃபார்மலுக்குள்ள வரக்கூடிய கொஸ்டின் பாயிண்ட் ஆகும். சரியா? இது ரெண்டும் நம்மளுக்கு வந்து இதை புரியுறதுக்காக உங்களுக்கு நான் டேப்லெட் ஃபார்மேட்ல கொடுத்துருக்கேன். சரி, இன்கேஸ் இதை தனியாவே ஃபார்மல் நான் ஃபார்மல் என்னன்னு கூட கொஸ்டின்ல கேட்கலாம். ஸோ அப்ப இது வந்து என்ன அப்படின்னா non formal education is one of the modern type of education. இது வந்து ஒரு புதுமையான கல்வி முறை அப்படின்னு சொல்றாங்க. என்ன புதுமை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா which falls in between the formal and informal education. ஒருத்தர் ஃபார்மல் எஜுகேஷன்லையும் போக முடியல, இன்ஃபார்மல் எஜுகேஷனையும் போக முடியல, ஆனா அவனுடைய வாழ்க்கை முழுவதும் அவன் கற்க விரும்புறான். வாழ்க்கை முழுவதுமான ஒரு கல்வி கொண்டு போகணும் அப்படின்னா அதுல நம்ம எதை கொண்டு போகலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நான் ஃபார்மல் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து it is more elastic. எலாஸ்டிக்னா என்னது? பிளெக்சபிள் இருக்குன்னு அர்த்தம். எது மோர் எலாஸ்டிக் அப்படின்னா இதுக்கும் எலாஸ்டிக்சிட்டி இருக்கு. நான் ஃபார்மல்ல இங்கேயே நம்ம சொன்னோமா, என்ன சொல்லியிருக்கோம்? ஆர்கனைஸ்டா இருக்கும், பட் பிளெக்சபிள் இருக்குன்னு சொல்றோம். பிளெக்சபிள்ன்ற வார்த்தைக்கு இன்னொரு வார்த்தை தான் என்னது? எலாஸ்டிக். ஒரு ரப்பர் பேண்டை பிடிச்சி இழுத்தீங்கன்னா எலாஸ்டிக் பிடிச்சிருந்தா நீளமா வரும். அப்புறம் மறுபடியும் விட்டுட்டோம்னா சுருங்கிடும், மறுபடியும் எடுத்தோம்னா அது மாதிரி எலாஸ்டிக். அப்ப மாணவர்களுடைய தேவை நீடுக்கு ஏத்தாப்ப என்ன பண்ணலாம்? பிளெக்சிபிலிட்டி இருக்கணும். சரியா? ஏன்னா இதுல எல்லா ஓப்பன் டு ஆல்னா எல்லா ஏஜ் குரூப்காரனும் வருவான். ஓப்பன் டு ஆல் யாரெல்லாம் படிப்பான்? பையனும் உட்கார்ந்து படிச்சிருப்பான், எழுபது வயதுக்காரரும் உட்கார்ந்து படிச்சுட்டு இருப்பாரு. அப்ப அதுல பிளெக்சிபிள் இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் அது கொடுத்துருக்காங்க. பிளெக்சிபிள்னா என்ன மீனிங்ன்றதுக்காக நான் சொல்றப்பா உதாரணங்கள். அப்ப மோர் பிளெக்சிபிள் அந்த பீப்புள், இந்த இடத்துல பீப்புள்லாம் யாரு? மாணவர்கள். People who drop out of the school and those employed. ரெண்டு விஷயத்த சொல்லிட்டாங்க. ஒண்ணு, பள்ளியிலிருந்து இடைநிற்றல் மாணவர்களா இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த இடைநிற்றல் மாணவர்கள் ஏதாவது ஒரு வேலையில போய் இருக்கலாம். ஆனா அவங்களை கல்வி படிக்கணும் விருப்பம் இருக்கும். ஆனா வேலை வந்து அவங்க குடும்ப வறுமை காரணமாக, பொருளாதார காரணமாக வேலைக்கு போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கும். அதனால அவங்க வேலைக்கு போயிருப்பான். அப்ப those employed, ஒருவேளை எம்ப்ளாய்டா இருக்கான் அப்படின்னா அவங்களுக்கு நீங்க வந்து என்ன பண்ணலாம், மோர் பிளெக்சபிளா இந்த நான் ஃபார்மல் சிஸ்டத்துல அவங்களை கொண்டு முறைசாரா கல்வி இருக்குல்ல அவங்களை கொண்டு வந்து படிக்க வைக்கணும். Without proper education, illiterate, without proper education, யாருக்காவது அதாவது முறையான கல்வி ஒருத்தவங்க பெறல, ஆனா அந்த வயது கல்வி பெறக்கூடிய வயது இருக்கு அப்படின்னா அவங்களையும் நீங்க நான் ஃபார்மல் சிஸ்டத்துல கொண்டு வரலாம். அடுத்து யாருக்கும் இல்லிட்டரி, படிப்பறிவின்மை இருக்காங்களா, அவங்களையும் நீங்க நான் ஃபார்மல் சிஸ்டத்துல கொண்டு வரலாம். யார் யாரெல்லாம் இதுல வர்றாங்கன்னு பாருங்க. அடுத்து வந்து பைனான்சியலி புவர், ரொம்ப பொருளாதாரத்துல பின்தங்கி இல்லவங்களையும் நீங்க நான் ஃபார்மல் சிஸ்டத்துல கொண்டு வந்து ஏதாவது ஒரு ஸ்கில் பேஸ்டா சொல்லி கொடுத்து அவங்களை போய் வேலைக்கு அனுப்பலாம். அடுத்து ஹவுஸ் வீவர்ஸ், குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண் பெண்கள். அதே மாதிரி Residing a long distance away from educational institution. இப்போ அவங்களுடைய ஊர்ல ரொம்ப லாங்கா தான் கல்வி நிலையம் இருக்கு, அவங்களால போய் படிக்க முடியாத ஒரு தூரத்துல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க நான் ஃபார்மல் சிஸ்டம்ல கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்றாங்க. And who want to improve their skill. அது மட்டும் இல்ல, யார் யாரெல்லாம் தங்களுடைய திறமையை பலப்படுத்திக்கணும்னு நினைக்கிறாங்க, இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறாங்கன்னா can make use of this kinds of education. அப்ப இந்த நான் ஃபார்மல் எஜுகேஷன் இந்த இடத்துல எக்ஸாமினேஷன் பாயிண்ட்ல ரொம்ப முக்கியமான பாயிண்ட்பா. அதாவது யாருக்கெல்லாம் இந்த நான் ஃபார்மல் எஜுகேஷன் அப்படின்றதான் இங்க சொல்லியிருக்கோம். பூவரா இருக்கக்கூடியவங்க, இல்லட்ரேட்டா இருக்கக்கூடியவங்க, ப்ராப்பர் எஜுகேஷன் வாங்காதவங்க, அதை குடும்பத்துல இருக்கக்கூடியவங்க, லாங் டிஸ்டன்ஸ்ல எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன் இருக்கவங்க, இவங்களுக்குலாம் நீங்க வந்து இந்த நான் ஃபார்மல் செக்ஷன் மூலமாக அவங்களுக்கு கல்வியை கொண்டு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது முக்கியமானது எக்ஸாமினேஷன். அடுத்து பார்த்தோம்னா இந்த இந்த கான்டென்ட் தெளிவா புரிஞ்சுக்கணும். அடுத்து இப்ப நான் ஃபார்மல் அப்படின்னு பார்க்கும்போது ஷார்ட்டா ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க. நான் ஃபார்மல் அப்படின்னு மேலேயே நான் சொல்லிட்டேன். என்ன சொல்லிட்டேன்? அக்கார்டிங் டு the people. இந்த இடத்துல பீப்புள் அப்படின்னா எல்லாம் ஓப்பன் டு ஆல் வர்றதுனால இந்த இடத்துல பீப்புள்ன்றது மாணவர்கள் வந்தாலும் கூட இந்த இடத்துல பீப்புள் அப்படின்னாலும் மாணவர்கள் அப்படின்னு வச்சுங்க, மக்கள் அப்படின்னு வந்துக்கலாம். ஆனா மாணவர்கள் தான் அவங்க, ஏன்னா மாணவர்களா வர்றாங்க. People the education is framed, sorry education is framed. எப்படி அந்த ஃப்ரேம் பண்றாங்க, எப்படி அந்த வடிவமைப்பு பண்றாங்க அப்படின்னா அபவுட் அபவுட் the need, அவங்களுடைய தேவை, யூட்டிலிட்டி அவங்களுடைய பயன்பாடு, அவங்களுடைய ரிலவன்ஸ், அவங்களுக்கு அந்த அவங்க பார்க்கக்கூடிய பணிக்கு ரிலவன்ஸா இருக்கா. ஒரு பிரிண்டிங் பிரஸ்ல வேலை பார்க்குறாரு, அவருக்கு வந்து இப்போ ஒரு டிடிபி நீங்க வெளியில வச்சு ஒரு ஐடி கோர்ஸ் நடத்தி கொடுக்குறீங்க அப்படின்னா அப்ப அவங்களுக்கு அது பயன்படுமா, ரிலவன்ஸா இருக்கா, அப்ப அந்த மாதிரி கொடுக்கணும் கல்வியை. அது மூலமா அவனுடைய இப்போ ஒரு பேக்கரியில வேலை பார்க்குறான் அப்படின்னு சொன்னேன், பேக்கரியில வந்து தஞ்சாவூர்ல ஒரு பேக்கரி கோர்ஸ்னே ஒன்று இருக்குது. அங்க போனீங்கன்னா நீங்க என்ன எப்படி கேக் ப்ரிப்பேர் பண்றது, ஸ்வீட் ப்ரிப்பேர் பண்றதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அது கொஞ்சம் குறைவான காசுல நீங்க பணம் கட்டி போய் படிக்கலாம். கவர்மெண்ட் கொஞ்சம் ஃப்ரீயெல்லாம் சொல்லி தர்றாங்க உங்களுக்கு, தஞ்சாவூர்ல இருக்கு. நீங்க அதை படிச்சு வந்து நீங்க உங்க ஊர்லயே ஒரு சொந்தமா ஒரு பேக்கரி தொடங்கலாம். சரியா? ஒரு ஆறு மாசம் படிப்புலாம் அதுல இருக்குது. எல்லா ஸ்வீட்டும் எப்படி காரம், எப்படி ஸ்வீட்லாம் ப்ரிப்பேர் பண்ணலாம், பேக்கரி ஐட்டம்ஸை இன்னைக்கு இருக்கக்கூடியதுல எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி தர்றாங்க. இதெல்லாம் என்னது, ஸ்கில் பேஸ்டு ட்ரைனிங்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து முதன் முதல்ல இந்த நான் ஃபார்மல் அப்படின்ற விஷயத்தை எப்ப இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க, எக்ஸாமினேஷன் பாயிண்ட் ரொம்ப முக்கியம். Nineteen seventy nine and eighty, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எண்பதுல தான் இந்த நான் ஃபார்மல் அப்படின்ற விஷயத்தையே முதன் முதல்ல அறிமுகப்படுத்தும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட், எக்ஸாமினேஷன் நோட் பண்ணி வச்சுங்க. ரெண்டாவது மிக மிக முக்கியமான பாயிண்ட், அடுத்த ஒரு பாயிண்ட் இருக்கு. Non formal education mainly concentrate on the age group of six to fourteen years. ஏன்னா இவங்க தான் இவங்களுக்கு இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஆறு வயது முதல் பதினாலு வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து நான் ஃபார்மல் சிஸ்டத்துல கொண்டு வரணும் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எண்பதுல ஃபர்ஸ்ட் இன்ட்ரோடியூஸ் பண்றாங்க.
அப்ப ஆறு ஆறு முதல் பதினாலு வயதுனா நீ ஓப்பன் டு ஆல் கொடுத்துருக்கீங்க சார் அப்படின்னு. இந்த ஆறு முதல் பதினாலு வயது வரை அப்படின்ற நான் ஃபார்மல்ல அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எண்பதுல நிறைய மாணவர்கள் படிக்கல. குழந்தைகள் கல்விக்கு கல் பள்ளிக்கு வரக்கூடிய மாணவர்கள், படிக்கக்கூடிய வயதுல இருக்கக்கூடிய மாணவர்கள் நிறைய பேர் வேலையில வெளியில இருந்தாங்க. அப்ப அவங்களுக்கு எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லும் போதுதான் அந்த ஆறு முதல் பதினாலு வயது மாணவர்களுக்காக முதல்ல தொடங்கப்பட்டது தான் இந்த நான் ஃபார்மல் சிஸ்டம். ஆனா இப்போ அது வந்து அன்ஏஜ் குரூப், யார் வேணாலும் அதுல போய் படிக்கலாம். சரியா? ஏன்னா இந்த இந்த ரெண்டுமே எக்ஸாமினேஷன் பாயிண்ட்ல செவன்டி நைன் அண்ட் எயிட்டில பார்த்தோம்னா எந்த ஏஜ் குரூப்புக்காக தொடங்கியிருக்கான்னு கேட்டாங்கன்னாலும் சரி, ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணது எப்பன்னு கேட்டாலும் சரி, என்ன சொல்லணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது எண்பது between the age group of sorry six to fourteen years அப்படின்றது. அடுத்து aim of normal education, non non formal எஜுகேஷனோட aim என்ன? இந்த இடத்துல students from six to nine போட்டிருக்கு, அதை மாத்திங்க சிக்ஸ் டு ஃபோர்டீன் இயர்ஸ் அப்படின்னு வச்சுக்கோங்க. Six to fourteen years age group மாணவர்களுக்காக தொடங்கப்பட்டிருக்கு. அடுத்து the students must continue study. யாருக்காக? ஏன் நான் ஃபார்மல் சிஸ்டம்? அந்த ஃபார்மல்ல வந்து படிக்கலாமே, ஃபார்மல்ல படிக்கணும், ஆனா படிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை, அவங்க ஊர்ல கல்வி நிலையம் கிடையாது, அவன் படிக்காம விட்டுட்டான், வயசு தாண்டிருச்சு. அப்ப மறுபடிக்கும் நீங்க அவனை என்ன பண்ணலாம்னு நார்மல் சிஸ்டத்துல கொண்டு வந்து ஓப்பன் ஸ்கூலிங் சிஸ்டத்துல கொண்டாந்து பாடம் நடத்தி அவனை வந்து அந்த இதை பாஸ் பண்ணி இப்ப வந்து ஆஹ் எட்டாவது படிச்சவன் இடைநிற்றல் ஆயிடுவான். ஆனா பத்தாவது வயசு வந்துடும், பத்து ரெண்டு வருஷம் ஆகி பத்தாவது வயசு ரெண்டு வயசு ஆனோடனே பத்தாவது எழுதலாம் நேரடியா. அப்போ என்ன பண்றாங்க அப்படின்னா அவனை எடுத்து தனியா கொண்டாந்து ஓப்பன் ஸ்கூல் அப்படின்னு வச்சு அதுல சொல்லி கொடுத்து அவனை பத்தாவது எழுத வச்சு அடுத்து நீ டிரைவிங் லைசன்ஸோ இல்ல போலீஸ்லோ ஏதோ நீ அட்டன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களை ப்ரொமோட் பண்றாங்க. இதுதான் வந்து என்னது, இதுக்காக தான் முதல் நான் ஃபார்மல் தொடங்குறாங்க. சரியா? The students must continue the study. எதுக்காக? The students must continue, அந்த மாணவன் தன்னுடைய கல்வியை தொடரணும் அப்படின்றதுக்காக தான் தொடங்குறாங்க. Then multiple entry for the students. Multiple entry அப்படின்றது வந்து இந்த நான் ஃபார்மல் எஜுகேஷன்ல எத்தனை என்ட்ரி வேணாலும், அன்கவுண்டபிள், எத்தனை என்ட்ரி வேணாலும் நீங்க உள்ள கொண்டு வரலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து characteristics of non formal education. இந்த கேரக்டரிஸ்டிக்ஸ் அப்படின்னா அதனுடைய இயல்புகள், அதாவது குணாதிசயங்கள். எதுக்காக நான் ஃபார்மல் நார்மல் ஃபார்மல் எஜுகேஷன் இயல்புகள் என்ன, அதனுடைய கேரக்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் கேரக்டர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா non formal education has many elements such as age limit. அப்படின்னா இங்க வந்து என்ன அப்படின்னா நான் ஃபார்மல் எஜுகேஷன்ல நிறைய எலமெண்ட்ஸ் இருக்குது, நிறைய காரணிகள் இருக்கு, நிறைய கேரக்டர் இருக்கு. ஆனா there is no any age limit, வயது வரம்பற்றது, எந்த வயது. அப்ப ஏன் சார் இந்த இடத்துல சிக்ஸ் டு ஃபோர்டீன் சொன்னீங்க? அதுக்கு தான் நான் இங்கேயே விளக்கம் சொல்லிட்டேன். காதுல வாங்கும் போது என்ன பண்ணணும், கரெக்டா காதுல வாங்கணும். சரியா? டீயை கொடுத்தாங்கன்னா டீயை பார்த்து ரசிச்சு குடிக்கணும். மாடு கழனி தண்ணியை குடிக்கிற மாதிரி மடக்கு மடக்கு குடிக்க கூடாது. இங்க என்ன சொல்ல, ஆனா இந்த கொஸ்டின் இங்க வரும் அப்படின்றக்காண்டி தான் இங்க கொஸ்டின் எழுதும் போது ஐயோ சார் சொன்னாரு ஆறு டு பதினாலு தானே சொன்னாரு, அது ஆறு டு பதினாலு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது நான் ஃபார்மல் அப்படின்ற ஒரு சிஸ்டம் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது வயது ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஆனா அதுக்கு பின்னாடி வர வர பார்த்தோம்னா நிறைய படிக்காத வயசு வராதவங்க அடல்ட் பீப்புள் கூட இந்த கல்வி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரியா? அது ஒண்ணு சொல்லியாச்சு. So a no age limit, age வயது வந்து வரம்பற்றது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அடுத்து நோ ஸ்பெசிபிக் கரிக்குலம், இவங்களுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட பாடத்திட்டம் கிடையாது, கலைத்திட்டம் கிடையாது. கரிக்குலம் வந்து நம்ம ஃபார்மல்ல படிக்கிற மாதிரி கரிக்குலம் கிடையாது. பார்ட் டைம் எஜுகேஷன் சிஸ்டம், இவங்களுக்கு வந்து ஒன்லி பார்ட் டைம் தான், பகுதி நேர படிப்பு தான். ஏன்னா இவங்க வந்து ஆல்ரெடி வேலையில இருக்கிறாங்க, அவங்க வேலையை கெடுத்துடக்கூடாது. சரியா? அவங்க வேலையில இல்லாத டயத்துல தான் அவங்களுக்கு இதை சொல்லித் தரணும். Part time education system evening டயத்துல பண்ணி கொடுக்கலாம், இல்ல வேற அவங்களுக்கு அவங்களுக்கான சூட்டபிள் டயத்துல நீங்க சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் பிளெக்சபிள் இருக்குன்னு சொல்லிட்டோம். Can be learn by people of all age, எல்லா வயதுக்காரவங்களும் படிக்கலாம், எல்லா வயதுக்காரங்களும் இதை படிக்கலாம். மற்ற தமிழ்ல என்ன கொடுத்துருவாங்க, முறைசாரா கல்வியினுடைய இயல்புகள் அப்படின்னு பார்த்தா, முறைசாரா கல்வி வயது வரம்பற்றது, வரம்பு வரம்பற்றது, குறிப்பிட்ட பாடத்திட்டம் இல்லாதது, பகுதி நேர கல்வி அமைப்புடையது, எல்லா வயதினரும் கற்கக்கூடியது என பல கூறுகள் இதுல உள்ளடக்கமா இருக்கு அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து the Central Advisory Board of Education, CABE அப்படின்னு சொன்ன பத்தினா நேற்றே சொன்னாங்க. சிஏபிஇ அப்ரிவேஷன் ரொம்ப முக்கியம். இந்த கேப் வந்து நான் ஃபார்மல் எஜுகேஷனுக்கு ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? இது ரொம்ப முக்கியமானது. It was the first to formally introduce the adult education program. இவங்க தான் அந்த சிஏபி கேப்னு சொல்லக்கூடியவங்க, இவங்க தான் முதன் முதல்ல ஃபார்மலியா எதை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க அப்படின்னா அந்த அடல்ட் எஜுகேஷன் ப்ரோக்ராம் அப்படின்ற விஷயத்தை அவங்க இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. The next, it comes forward to provide the life education for adult in an appropriate manner. அதான் அப்ராப்ரியேட் மேனர் அப்படின்னா அந்த மாணவர்களுடைய தேவை என்ற நீடுடைய அடிப்படையில, அவங்களுடைய தேவையுடைய அடிப்படையில அவங்கள என்ன பண்ணலாம், லைஃப் எஜுகேஷன், அவங்களுடைய to provide the life education, அந்த கல்வியை வாழ்க்கை கல்வியை கொடுக்கலாம் அப்படின்றதான். இப்ப தமிழ்ல அதை பாருங்க, கல்வி அறிவுரை கல்வி கழகம் என்ன சொல்றாங்க, முதன் முதலாக முதியோர் கல்வி திட்டத்தை முறையாக கொண்டு வந்தது. இவங்க தான் முறையாக கொண்டு வந்தது. அடுத்து வயது வந்தோருக்கான வாழ்க்கை கல்வியை ஏற்ற வகையில், அவங்களுக்கு ஏற்ற முறையில கொடுக்கணும்னு அர்த்தம் அப்படின்றத யார் சொல்றா, Central Advisory Board of Education அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? ஓகே. சோ இது இதுதான் இப்ப வந்து நம்ம என்னன்னா எது பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தோம்னா நான் ஃபார்மல் எஜுகேஷன் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கடுத்து நான் ஃபார்மல் எஜுகேஷன்ல நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அதுக்கடுத்து இன்னும் அதனுடைய சில முக்கியமான பாயிண்ட் இருக்கு, அதனுடைய பெனிஃபிட், அதனுடைய திட்டங்கள், அதை பத்தி நம்ம நிறைய பார்க்க போறோம். அதே மாதிரி அடல்ட் எஜுகேஷன்ல என்னென்ன மாதிரிக்கான விஷயங்கள்லாம் இருக்கு அப்படின்றத பத்தி நம்ம விரிவாக பார்க்க போறோம். சரியா? அதுல என்பி என்ன சொல்லியிருக்காங்க, ஃபார்மல் ஃபங்க்ஷனல் லிட்ரஸி ப்ரோக்ராம் என்ன, அப்புறமா தமிழ்நாட்டுல உடுமலைப்பேட்டையில இவங்களுக்குன்னு ஒரு பிரத்யேகமான ஒரு பயிற்சி எங்க இருக்குது அடல்ட் எஜுகேஷனுக்கு. இந்த இதுல வரக்கூடிய அடல்ட் எஜுகேஷன் வயது வந்தோர் கல்வி அப்படின்னு, அதாவது வந்து நான் ஃபார்மல் அப்படின்றது there is no any age limit. But here the adult education வயது வந்தோர் கல்வினா அவங்க வயது வந்தாச்சு. அப்ப இங்க வயது வந்தோர் கல்வி எந்த வயதுக்கு உடையவங்க அப்படின்னு பார்த்தோம்னா எயிட்டீன் இயர்ஸ் அண்ட் எபோ, பதினெட்டு வயதுக்கு மேல இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கொடுக்கக்கூடிய கல்வியை தான் நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா அடல்ட் எஜுகேஷன் அப்படின்னு சொல்றோம். சரியா? அப்ப இங்க வந்து மஸ்ட் என்ன அப்படின்னா everyone must know to read, write and mathematics calculation.
அதான் அவங்க சொல்றாங்க. அந்த கல்வியில என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அடல்ட் எஜுகேஷன் அப்படின்னா டைரக்டரேட் ஆஃப் அடல்ட் எஜுகேஷன், அதாவது வயது வந்தோர் கல்விக்கான இயக்குநரகம் இருக்கு. அவங்க என்ன சொன்னாங்க, ஆரிஜினேட்டட் ஃப்ரம் யாரு ஆரிஜினேட் பண்ணிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா நேஷனல் ஃபண்டமெண்டல் எஜுகேஷனல் சென்டர்ஸ். இதனோட அப்ரிவேஷன் முக்கியம். National Fundamental Educational Centre N F E C, which was set up by the government of India. Government India என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த நேஷனல் ஃபண்டமெண்டல் எஜுகேஷனல் சென்டர் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மத்திய அரசு உருவாக்குறாங்க. அதை தான் நம்ம இங்க சொல்றோம். சரியா? அவங்க தான் என்ன பண்றாங்க அப்படின்னா இந்த அடல்ட் எஜுகேஷன் ப்ரோக்ராமை ப்ரோமோட் பண்றாங்க. First national adult education programme என்ஏஇபின்னு சொல்றாங்க. அப்ரிவேஷன்ல கேட்பாங்க. என்ஏஇபினா என்னது? National adult education programme. இதை பத்திலாம் விரிவா அப்புறம் நம்ம பார்ப்போம். சரி, அப்ப ஷார்ட்டா நான் சொல்றேன். ஏன்னா எப்படி இன்ஃபார்மல் எஜுகேஷனுக்கு நான் ஷார்ட்கட் சொன்னனோ அதே மாதிரி அடல்ட் எஜுகேஷனுக்கான ஷார்ட்கட் சொல்றேன். ஷார்ட்கட்னா என்னது? குறைவா இதெல்லாம் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து the year nineteen seventy eight Gandhiji birthday, காந்தியினுடைய பிறந்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல கொண்டாடும் போது were celebrating the national adult education. அப்ப நேஷனல் அடல்ட் எஜுகேஷன் அப்படின்றத காந்திஜியினுடைய பிறந்த ஆண்டான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல அதை வந்து நேஷனல் அடல்ட் எஜுகேஷன் அப்படின்னு கொண்டாடுறோம். எப்படி ஜனவரி பதினொன்னு வந்து இளைஞர் தினம், பன்னெண்டு இளைஞர் தினம்னு கொண்டாடுறோம்ல, இந்த மாசத்துல பன்னெண்டுல வந்து இளைஞர் தினம்னு ஒண்ணு கொண்டாடுறோம் பாருங்களேன், அதே மாதிரி தான் இது. சரியா? சுவாமி விவேகானந்தருடைய பிறந்த நாளை தான் அது கொண்டாடுவோம், அது மாதிரி தான் இதுன்னு சொல்றாங்க. அடுத்து பார்த்தோன்னா everyone must know to read. Read மட்டும் கிடையாது, read, write, must know the mathematical skills. Mathematical ஸ்கில்னா கணித அறிவு இருக்கணும், கூட்டல் பெருக்கல் கழித்தல் அந்த மாதிரி இருக்கணும். Social purpose, economical and cultural. உங்களுக்கு தேவையான அளவுல, உங்களுடைய எந்த அளவுல உங்களுக்கு அது தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் படிச்சுட்டா போதும். ஜாயின் ட்ராப் அவுட் பீப்புள்ஸ், பள்ளியிலிருந்து டிராப் அவுட் இடைநிற்ற மாணவர்களை நீங்க இதில் சேர்த்துக்கலாம். Adult education is otherwise called as social education. Adult education இன்னொரு பேர் இருக்கு, சமூக கல்வி அப்படின்னு சொல்றாங்க. இதையும் கொஸ்டின்ல கேட்கலாம். அப்ப social education is otherwise called as adult education or adult education is otherwise called as social education. சமூக கல்வி என்று இந்த வயது வந்தோர் கல்வியானது அழைக்கப்படுகிறது அப்படின்னு. No age limit. So இங்க ஏஜ் லிமிட் கிடையாது. ஆனா ஏஜ் லிமிட்னா தொடக்கத்துல வர்றதுக்கு ஒரு ஏஜ் லிமிட் இருக்கு. சரியா? நோ பர்டிகுலர் கரிக்குலம், இங்கேயும் கரிக்குலம் கிடையாது. This is a part time education only. இது வந்து பார்ட் டைம் எஜுகேஷன் தான். நான் மேலேயே அதோட இயல்புகள் இதுக்கு சொன்னேன். அதே மாதிரி அடல்ட் எஜுகேஷனோட இயல்புமே அதுதான். இதுக்குன்னு ஒரு கரிக்குலம் கிடையாது, டைம் கிடையாது. Eighty eighteen years and above, பதினெட்டு வயது அல்லது அதுக்கு மேற்பட்டவங்க தான். இதுல எந்தெந்த கமிட்டிலாம் இதுக்கு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோத்தாரி எஜுகேஷன் கமிட்டி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிருக்காங்க, என்பிஇ. சரியா? என்பிஇ சொல்லப்பட்டிருக்கு.
இந்த வயது வந்தோர் கல்வியை பத்தி. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல formal functional literacy programme F F L அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஏற்கனவே அந்த formal literacy sorry farmer farmer ஃபார்மர்னா விவசாயிகள், ஃபார்மருக்குன்னு ஃபங்க்ஷனல் லிட்ரஸி ப்ரோக்ராம் அப்படின்றது ஒண்ணு ஏற்படுத்தியிருக்காங்க. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல. அதை பத்தி விரிவா நம்ம அப்புறம் பார்ப்போம். பட் இது ப்ரீவியஸ் இயர்ல இதை பேஸ் பண்ணி ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க பிஜிடிஆர்பில. அடுத்து தமிழ்நாடுல உடுமலைப்பேட்டையில இதுக்குன்னு அடல்ட் எஜுகேஷன் முறைசாரா கல்வியில பார்த்தோம் அப்படின்னா, சாரி முறைசாரா கல்வியில அடல்ட் வயது வந்தோர் கல்வியில வந்து பார்த்தோம்னா இவங்களுக்குன்னு ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கு. அதை பத்தி நம்ம அப்புறம் பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா ஒவ்வொன்றும் அவங்கவுங்க என்ன சொல்ல போறாங்க அப்படின்ற தனிப்பட்ட முறையில இவங்களுக்கான ஸ்கீம்ஸ்ல என்னென்ன ஸ்கீம்ஸ்லாம் இருக்கு அப்படின்றத நம்ம அடுத்த வகுப்புல இன்க்ளூடிங் கேந்திர வித்யாலயா கூட வந்து ஒரு ஒன் ஆஃப் the இந்த அடல்ட் எஜுகேஷன் ஓரியன்ட் இருக்கக்கூடியதான். அதை பத்தி நம்ம அடுத்தடுத்த வகுப்புகள்ல நம்ம பார்ப்போம். ஸோ இன்றைய அமர்வை நம்ம இதோட நிறைவு செஞ்சுக்கிறோம்.